நமஸ்காரம். சுனில் ஆர் கார்கியன் பேசுறேன். ஸ்ரீ பிரேமிக வரதன் பஜன் மண்டலி மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர குருஜி அவரோட சிஷ்யரும் ஸ்ரீ சட்டநாத பாகவதர் மற்றும் குழுவினர் சேர்ந்து நடத்துற அயோத்தியில் திருவையாறு அப்படிங்கிற நிகழ்ச்சியில கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையும் பாக்கியமும் கூட. அயோத்தியால ஸ்ரீ ராம் சத்சங் ஸ்ரீ மணிராம் சார்னி சேவா ட்ரஸ்ட் அப்படிங்கிற இடத்துல நடக்கிறது. இது வந்து 25ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து மே 4ஆம் தேதி வரைக்கும் 10 நாள் ரொம்ப விமர்சையா நிறைய வித்வான்கள் சென்னையிலிருந்து வேற வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து நாம சங்கீர்த்தனத்தோட சீதா கல்யாணத்தோட சேர்ந்து 4ஆம் தேதி மே மாதம் வரைக்கும் நடக்கிறது. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, தியாகராஜ சுவாமியோட நிறைய கேட்கப்படாத கீர்த்தனைகள், அதுலயும் முழுசா எல்லா சரணமும் சேர்த்து பாடுற ஒரு சந்தர்ப்பம் அடியனுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் கிட்டத்தட்ட 150ல இருந்து 160 கீர்த்தனைகள் 10 நாளைக்கு பாட இருக்கு. அதுல வந்து எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கணும்னு ஒரு விண்ணப்பம். அதுலயும் வர முடியாதவா லைவ் லிங்க் இருக்கும், அது ஷேர் பண்றதுல பார்த்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த ஒரு வைபவத்தை ரொம்ப கோலாகலமா நடத்தி கொடுக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.